அவங்க எப்படி எதை வச்சு அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க?
மந்திரியாக இருந்து சொல்கிறாங்கன்னா ஆத்தென்டிக்காக ஒரு அவங்கக்கிட்ட நிச்சயமான தகவல் இருந்திருக்கணும், ஆதாரம் இருந்திருக்கணும். அதனால தான் சொல்லியிருக்காங்க.
காட்டினாங்களா ஆதாரத்தை?
அதை கேளுங்க. ஜடேஜாங்கிற ஒரு கிரிக்கெட் பிளேயர் பின்னாடி ஒரு பொண்ணு போகலன்னா தான் அவருக்கு அவமானம். 10 பொண்ணு இது பண்ணாதான் அவர் பாப்புலராக இருக்காருன்னு அர்த்தம். பல பெண்களோடு இருந்தாக்கா இப்போ மரியாதை ஜாஸ்தி, பல ஆண்களோடு இருந்தால் மரியாதை ஜாஸ்திங்கிற காலமாக மாறி போச்சு. நீங்கள் யார் அதை சொல்கிறது?
அது பெருசா அதுதான் பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு சார்.
நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? jadeja மனைவி அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதான்னு எப்படி கேட்கறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? யாரை வேணாலும் நீங்கள் இஷ்டத்துக்கு பேசிக்கிறீங்க. நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ரொம்ப மோசமான பொம்பளை, எங்கிட்ட ஆதாரம் இருக்குது. இதெல்லாம் சரியில்லைன்னு விடிய விடிய லைட்டு இது யார் யாரோ வர்றாங்க போகிறாங்க, என்னன்னே புரியல, ஏதோ தப்பாக நடக்குது,
கணவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்புறது வேற, என் கணவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றது வேற.
புரியல. சென்சார் வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. டிவி சீரியல்கள், யூடியூப்புகளுக்கெல்லாம் ஒரு சென்சார் தேவை.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் யாஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் சினிமா விமர்சகர் காந்தராஜ் அவர்கள் தான். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க? சார், இந்திய கிரிக்கெட் வீரர் jadeja அவர்களை பற்றி நிறைய விஷயம் ரீசண்டாக தப்பு தப்பாக அவர் வேற ஒரு பெண்ணோட ஆஃபரில் இருக்கார், போகிற இடமெல்லாம் பெண்கள் கூட சுற்றுறாரு அப்படின்ற நியூஸ்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுக்கு அவங்களோட மனைவி வந்து ஒரு பதில் சொல்லியிருக்காங்க, என் ஹஸ்பண்ட் வந்து அப்படிலாம் கிடையாது, ஆனால் அந்த டீமில் இருக்கிற எல்லாருமே அப்படி தப்பான செயல்களை செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. அவங்க எப்படி எதை வச்சு அந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க
அது அவங்க அந்த டீமை சேர்ந்த கணவரோட ஆடுற அந்த கூட்டத்தை பற்றி அவங்களுக்கு தெரியும், அதனால் அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல் அவங்க சொல்கிறாங்க. அது தப்பு நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அதில் என்ன உங்களுக்கு என்ன கோபம் அதில்?
சார்? கணவரை பற்றி சொல்கிறாங்கன்னா அதற்கு மறுப்பு தெரிவித்து அவங்க ஒரு வீடியோ போடலாம், பேசலாம்.
மறுப்பு தெரிவிச்சு, ஆமாம்மா, மற்றவங்க அது மாதிரி இருக்கிறாங்கங்கிற தகவலையும் எக்ஸ்ட்ராவாக அவங்க கொடுக்குறாங்க அவங்களுக்கு.
ஆனால் மற்றவங்களை பற்றி
ஏன் புருஷன் அந்த மாதிரி இல்லை, ஆனால் மற்றவங்க அந்த மாதிரி இருக்காங்கங்கிறாங்க. அதில் என்ன தப்பு?
மற்றவங்க அப்படி இருக்காங்கன்றதை இவங்க எதை வச்சு சொல்கிறாங்க சார்?
அவங்க அந்த டீமில் புருஷங்கிட்ட ஃப்ரெண்ட்ஸாக இருக்கவங்கெல்லாம் வந்து பண்ணுறதெல்லாம் பார்த்துருப்பாங்க, கண்ணால் பார்த்துருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க.
அப்படி தெரிஞ்சாலும் அவங்க சொல்லிடலாமா சார்?
ஏன் சொல்லக்கூடாதுன்னு என்ன ஏதோ உத்தரவா? நீங்கள் அதுக்காக கோச்சிக்க போகிறீங்களா?
எப்படி சார் சொல்ல முடியும்?
வழக்கு போடுங்க, jadeja மனைவி மேலே வழக்கு போடுங்க. எப்படி சொல்லலாம், எங்கள் மனசு புண்படுது, என்னுடைய கணவரை பற்றி இது பண்ணும்போது மற்றவங்களாம் அது மாதிரி பண்ணுறாங்க, என் கணவர் அந்த மாதிரி இல்லைன்ட்டு போயிருக்காங்க. அதை ஒரு இஷ்யூ ஆக்குறீங்க, உங்களுக்கு அதில் கோபம் வருது.
மற்றவங்கெல்லாம் பண்ணுறாங்க, என் கணவர் அந்த மாதிரி பண்ணலன்னு சொல்றதுல தப்பு கிடையாது.
சரி,
அந்த டீம்ல இருக்கிற எல்லாருமே பண்றாங்க, என் கணவர் பண்ணலன்னு சொல்றது அது எந்த வகையில அது நியாயமா படும் சார்?
எந்த வகையில் தப்புன்னு சொல்லுங்க.
தப்பு தானே சார். ஒருத்தவங்க இப்போ
என்ன தப்பு? அவரை பற்றி சொல்லும்போது வாயை மூடிட்டு உட்காந்துருந்தீங்களே, காந்தன் டிவி வாயை திறக்கலையே, வாயை மூடிக்கிட்டு தானே உட்காந்துக்கிட்டு இருந்தது.
சார் அது பொதுமக்களோட கருத்து சார்.
பொதுமக்கள் நீங்கள் சொல்லக்கூடாது, நாங்கள் சொல்லணும்.
ம். பொதுமக்கள் சொன்னதுனால சார் அந்த விஷயம் பெருசாச்சு.
பொதுமக்கள் அதனால தான் பொதுமக்கள் கருத்தை தான் அவங்களும் சொல்கிறாங்க.
யார் சொன்னாங்க? இல்லை சார், அவங்க மினிஸ்டராக இருந்து சொல்லியிருக்காங்க சார்.
jadeja மனைவி சொல்கிறாங்க. மினிஸ்டர் வந்து பொதுமக்களில் ஒருத்தர் தானே, அதில் என்ன இருக்குது?
ம்.
இன்னும் சொல்லப்போனால் பொதுமக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு பிரதிநிதியாக இருந்து சொல்லும்போது இன்னும் அவங்களுக்கு ரைட்ஸ் ஜாஸ்தி இருக்குது, அவங்களுக்கு தான் அதிகாரமே இருக்குது. மந்திரியாக இருந்து சொல்கிறாங்கன்னா ஆத்தென்டிக்காக ஒரு அவங்கக்கிட்ட நிச்சயமான தகவல் இருந்திருக்கணும், ஆதாரம் இருந்திருக்கணும். அதனால தான் சொல்லியிருக்காங்க.
காட்டினாங்களா ஆதாரத்தை?
அதை கேளுங்க. இப்போ உங்களுக்கு இவ்வளோ கோவம் வருது இல்லை, பொங்கி எழுகிறீங்களே, தாங்க முடியல உங்களால், எப்படி அவங்க சொல்லலான்றீங்களே, வழக்கு போடுங்க.
ம். ம்.
jadeja மனைவி சொன்னதுக்கு ஆதாரம் கொடுக்கணும், இல்லாவிட்டால் நாங்கள் கோர்ட்டில் இழுப்போம் அப்படின்னு சொல்லி வழக்கு போடுங்க.
சார் இப்போ கேள்வி என்னன்னா, அவருடைய கணவர் பண்ணாரு அப்படின்னு சொல்றது, இந்த மாதிரி அஃபேர் வச்சிருக்காரு, வேற ஒரு பெண்களோட தீய செயல்கள்ல இறங்கியிருக்காருன்னு சொல்றதை அவங்க தடுக்கலாம். அப்படிலாம் பண்ண மாட்டாரு, ஒரு மனைவியா எனக்கு தெரியும் அப்படின்னு அவங்க தடுக்கலாம். இன்னொருத்தவங்க எல்லாருமே பண்ணுவாங்க, அவர் பண்ண மாட்டாங்க, இது ஒரு பட்டம் கொடுக்கறது, அது எந்த வகையில நியாயம்னு நான் கேட்குறேன் சார்.
அதைத்தான் திருப்பி சொல்கிறேன். பார்த்துருக்காங்க, மந்திரியாக இருக்கிறவங்க அவங்க பார்த்துருக்காங்க, அவங்களுக்கு தகவல் வந்திருக்கு, மற்றவங்கெல்லாம் பண்ணுறதுக்கான ஆதாரம் அவங்கக்கிட்ட இருக்குது, அதை வச்சு அவங்க சொல்கிறாங்க.
ம். ம்.
உங்களுக்கு கோபம் வருது, பொங்கிக்கிட்டு வருது, உங்களுக்கு ஏதோ ஒரு தனியாக ஏதோ ஒரு மாட்டிக்கிட்டு நீங்கள் ஏதோ முழிக்கிற மாதிரி எனக்கு படுது. jadejaவை அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் ட்ரை பண்ணியிருக்கீங்க காந்தா டிவி, அது உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகி போச்சு.
ம். நாங்க என்ன சார் பண்ண போறோம்?
அதனால் எப்படி அவர் மனைவி எப்படி சொல்லலாம்?
ஜடேஜாவோட மனைவிக்கு நீங்க சப்போர்ட் பண்ணி அவங்க ஏதாச்சும் பண்ணிட்டாங்களா? அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நீங்க பேச சப்போர்ட் பண்ற.
ஆமாம் ஆமாம், சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க மந்திரியாக இருக்காங்க, அவங்க ஆதாரபூர்வமாக பேசுகிறாங்க.
ம்.
அதை jadeja மேலே வந்து பழி,
மந்திரியா இருந்தா என்ன வேணா பேசலாமா சார்?
மந்திரியாக இருந்தாங்க ஆதாரபூர்வமாக இருக்குதுங்கிறதுனால தான் மந்திரியாக இருக்கும்.
ஆதாரம் இன்னும் காட்டலையே சார். அவர் வெறும் கருத்தா தான் அவங்க சொல்லியிருக்காங்க, ஆதாரபூர்வமா
இப்போ நீங்கள் ஆதாரம் இல்லைங்கிறது உங்களுக்கு என்ன தேவை? உங்களுக்கு என்ன ஆதாரம் இருக்குது?
ம்.
அவங்கக்கிட்ட ஆதாரம் இல்லைங்கிறதுக்கு உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்குது?
காட்டியிருந்தா தானே சார் பேச முடியும்.
அவங்க சொல்கிறாங்க, சொல்லிட்டாங்க, ஆதாரம் காட்டுன்னு கேளுங்க. உடனே நீங்கள் எப்படி அவங்க சொன்னது தப்பு, அது எப்படி நியாயம்னு எல்லாம் அது எப்படி நீங்கள் ஜட்ஜ்மெண்ட் எப்படி கொடுக்குறீங்க? நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு?
இப்ப அதுதான் சார் அது பெருசா அதுதான் பேசு பொருள் ஆயிட்டு இருக்கு சார்.
நீங்கள் யார் அதை சொல்கிறது? நீங்கள் யார் அதை சொல்கிறதுக்கு? jadeja மனைவி அந்த மாதிரி சொல்கிறதுக்கு ரைட்ஸ் இருக்குதான்னு எப்படி கேட்குறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? யாரை வேணாலும் நீங்கள் இஷ்டத்துக்கு பேசுவீங்க. jadeja பற்றி பேசும்போது வாயை மூடிக்கிட்டு இருந்தீங்களே, ஏன் இருந்தீங்க அப்படின்னா jadeja மேலே பழியை போட்டுங்கிற எண்ணம் காந்தன் டிவிக்கு இருந்திருக்குது.
இவங்களோட இவங்க இருக்காங்க அப்படின்ற ஒரு வார்த்தை வந்துச்சுன்னா அது வந்து நார்மல், சகஜமா எல்லாரும் சொல்லிட்டு போற ஒரு விஷயம்.
அவ்வளோதான் இது,
அப்படியே அதை பார்த்துட்டு அப்படி இல்லைன்னு மறுத்துட்டு போறதும் நார்மல்.
அது அவ்வளோதான்.
மறுத்துட்டு இவர் அப்படி கிடையாது, இவங்க எல்லாம் அப்படின்னு சொல்றது அது தப்பு தானே.
அவங்க அதிகார மந்திரியாக இருக்கிறதுனால அவங்களுக்கு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்திருக்கும், உளவுத்துறை கொடுத்துருப்பாங்க, அதை வச்சு அவங்க சொல்லியிருக்காங்க. அது இல்லைன்னு நீங்கள் அது இல்லைன்னு சொல்கிறதுக்கு கேட்க எப்படி உங்களுக்கு ரைட்ஸ் வந்தது?
இத்தனை நாட்களா சொல்லியிருக்கலாமே, ஏன் இப்ப சொல்றாங்க?
அதை இப்போ தானே நடந்தது.
என்ன நடந்துச்சு?
பிறக்க jadeja பிறந்த போதே நர்ஸை லவ் பண்ணாருன்னு ஒரு கதை கொடுக்க வேண்டியது தானே. இவ்வளோ நாள் சொல்லாமல் போயிட்டாங்கன்னு எதாவது விட வேண்டியது தானே.
அப்போனா கணவரை சொன்னாங்கன்றதுனால கோவத்துல தான் அவங்க சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கோவத்துல மத்தவங்க மேல ஈஸியா பழிய தூக்கி போட்டாங்க, ஈஸியா பழிய தூக்கி போட்டாங்க. மினிஸ்டரா
உண்மையான மனைவி, நேர்மையான மனைவி, இது புருஷன் நம்புகிற மனைவி கண்டிப்பாக கோச்சிக்கத்தான் செய்வாங்க.
அப்போ கணவர் யாராச்சும் ஏதாச்சும் சொன்னா கோவப்பட்டு மத்தவங்கள என்ன வேணா சொல்லிடுவாங்க.
ஆமாம் ஆமாம். கணவனை பற்றி சொன்னால் அவருக்கு வர்ற இயல்பான கோபம். வரலன்னா தான் தப்பு, வரலன்னா தான் தப்பு, வரலன்னா தான் தப்பு.
கணவனை பத்தி சொன்னது அவங்க கிடையாது.
அப்படின்னா உங்களுக்கு கணவனை பற்றி தெரிஞ்சு மறைக்கிறதுக்கு பார்க்குறீங்கன்னு அர்த்தம். கணவனை பற்றி சொன்ன உடனே கோச்சிக்கிட்டு ஒரு பொண்ணு எந்திரிக்கிறான்னாக்கா அதுதான் உண்மையான கற்புள்ள ஒரு மனைவியினுடைய வேலையே அதுதான்.
ஆனா கோவம் வர வேண்டிய இடம் வேற இல்லையா சார்?
அது எந்த இடம் சொல்லுங்கள், எந்த இடம்?
எங்க எங்க அந்த பத்தி ஃபேக் நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணாங்களோ அங்கதானே போய் கேட்கணும்.
அதை நீங்கள் தானே இப்போ ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, உங்கள்கிட்ட தான் கேட்கணும்.
நாங்களாம் பண்ணல சார்,
காந்தம் டிவி தானே இப்போ அதை ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்குது.
காந்தம் டீ பண்ணல சார்.
இந்த மேட்ரை வந்து ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருந்த அவதூறை வந்து jadeja மனைவி மேலே ஒரு அவதூறை கிளப்பி விட்டுக்கிறது நீங்கள் தானே பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தான் பதில் சொல்லணும்.
இல்ல, நீங்க ஒண்ணு தெரிஞ்சுக்கணும் சார், இது காலையில இருந்து வந்த நியூஸ். இது jadeja மனைவி எப்படி இப்படி சொல்லுவாங்க அப்படின்ற ஒரு நியூஸை தான் காந்தம் டிவி கொண்டு வந்து உங்ககிட்ட கேக்குது. அவங்க சொன்னது அது நீங்க காந்தம் டிவி மேலேயே தப்பு சொன்னா இதுல என்ன
அதை தான் நானும் சொல்கிறேன். ஆமாம், காந்தம் டிவி எது யோசிச்சு பேசியிருக்கணும். ஒரு கணவனை பற்றி, ஒரு புருஷனை பற்றி இது பொத்தாம் பொதுவில் ஒருத்தர் வந்து சொல்லி கெட்டவன் பொம்பளை பொறுக்கி அப்படிங்கலாம் சொன்னாக்கா ஒரு மனைவி அதை பார்த்துக்கிட்டு சும்மா இருப்பாங்களா?
என்ன சார் பேசிருக்கணும்? கணவனை சொன்னோன்னு தான் போய் கேட்கணும் மனைவி. கணவனை யார் இந்த மாதிரி கெட்டவன்னு சொல்றாங்களோ அவங்க கிட்ட போய் மனைவி கேட்டா அது
அது எப்படி செய்தியாக வந்தது உங்களுக்கு? அது எப்படி செய்தியாக வந்தது உங்களுக்கு?
நியூஸ் தான் சார் எல்லாமே. சோசியல் மீடியா எதுக்கு சார் இருக்கு?
நியூஸ் ஐயா. அப்போ சோசியல் மீடியாவுக்கு இதுதான் வேலை.
ம்
நான் சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு ரொம்ப மோசமான பொம்பளை,
ம்
எங்கிட்ட ஆதாரம் இருக்கு.
ம்
நான் இல்லை, ஊரில் இருக்கிற மற்ற பொம்பளையெல்லாம் அப்படி இருப்பான்னு சொல்லிட்டு நீங்கள் சொல்கிறீங்க.
ம்
இதுக்கு எப்படி விளக்கம் கொடுப்பீங்க? பொத்தாம் பொதுவில் ஒரு மீடியா ஒன்று உங்ககிட்ட இருக்குதுங்கிறதுனால ஒருத்தருடைய கணவனை பற்றி இஷ்டத்துக்கு அவங்க பேசுவாங்க, அதுக்கு அவங்க பதில் சொன்னாக்கா அது எப்படி அவங்க சொல்லலாம்னு ஒரு கேள்வி கேட்டிங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் அது?
சரி, ஓகே, நான் இது உங்க சைட்ல இருந்தே வரேன். அவங்க மனைவி சொல்லிட்டாங்க, நாளைக்கு jadeja அவரோட டீம் கூட ஒரு இடத்துக்கு விளையாட போறாரு, ஒரு பாயிண்ட்ல போறாரு. அப்ப அவங்க மனைவி சொன்னதை வச்சு ஜடேஜாவை என்ன பண்ணுவாங்க? அவங்களோட டீம் ஏத்துக்குவாங்களா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு?
அந்த டீம்லேருந்து வெளியே அனுப்பிச்சிருங்க, வேண்டான்னு வெளியே அனுப்புங்க.
இது யாருக்கு பாதிப்பு ஏற்படுத்தும்?
அதை பற்றி நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க? நீங்கள் எதுக்கு ஒன்றும் உலகத்துக்கே நீங்கள் தான் அத்தாரிட்டியா? யார் பதில் சொல்கிறது, யார் இது பண்ணுறது? என்ன உலகத்தில் நடக்கிற அத்தனை அக்கிரமங்களையும் கேள்வி கேட்குற இதை உங்கள் டிவி, உங்கள் சேனலு கேட்டால் இதுதான் பதில்.
கேள்வி கேட்கணும்ல சார். நாளைக்கு ஒரு தப்பு நடந்துச்சுன்னா நீங்க கேட்க மாட்டீங்களா? ஏதாச்சும் பிரச்சனைனா நீங்க கேட்க மாட்டீங்களா?
அதுதான் உங்கள்
இத்தனை இன்டர்வியூ கொடுக்குறீங்களே, அதுலலாம் பேசிருக்க மாட்டீங்களா ஏன் இப்படி பண்ணீங்கன்னு?
ஆமாம், அதுதான் இப்போ நான் சொல்கிறேன். jadeja மேலே ஒரு பழியை போட்டாங்க.
அதுதானே சார் எல்லாரும்
அவர் ஒரு உண்மையான மனைவி, நேர்மையான மனைவி, கணவன் மேலே பாசம் உள்ள ஒரு மனைவி எதிர்த்து யார் என் புருஷன்? ஐயோ
நம்பணும் சார். பாசமுள்ள மனைவினா கணவன் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு நம்புறது வேற, என் கணவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றது வேற.
புரியல.
பாசமுள்ள மனைவி, நேர்மையான மனைவி, என் கணவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாரு, எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றது வேற. இன்னொருத்தவங்க மேல பழிய போட்டு என் கணவர் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்றது வேற.
அது அவங்க வந்து வெறும் மனைவியாக இருந்திருந்தாக்கா நீங்கள் சொல்கிற பாயிண்ட் வேறு.
ம்.
அவங்க ஒரு அமைச்சர், அவங்களுக்கு உளவுத்துறையிலேருந்து செய்திகள் வந்திருக்கும்.
ம்.
என் கணவன் மேலே பழி போடுறவங்க தான் அதெல்லாம் பண்ணியிருக்காங்க, இது என் கணவர் இல்லை அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அவங்க அமைச்சராக இருக்கிறதுனா ஆதாரப்பூர்வமாக உளவுத்துறை அதிகாரிகள் கொடுத்த விலங்கு இதை தகவல் மூலமாக தகவலை வச்சு அவங்க அந்த இதை சொல்லியிருக்காங்க. இல்லைன்றதை நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். அதுக்கான ஆதாரம் எதுவுமே இல்லைன்னு நீங்கள் ப்ரூவ் பண்ணுங்கள். நீங்கள் தானே அழுத்தம் திருத்தமாக சொல்கிறீங்க, jadeja மனைவி கெட்டவர்கள், அவங்க கணவனுக்காக மற்றவர்களை அயோக்கியன்னு சொன்னவர்கள், சமுதாயத்தை கெடுத்து சமுதாயத்தை குற்றச்சோறு ஆக்கி விட்டார்கள், சமுதாயமே கெட்டதுன்னு சொல்லிட்டாங்கன்னு விதவிதமான குற்றச்சாட்டுகளை சொல்கிறீங்க.
சொல்லல.
அதுக்கு என்ன ஆதாரம்? அதுக்கு என்ன ஆதாரம்? நீங்கள் சொன்னதுக்கு என்ன ஆதாரம்?
ம்.
அவங்க அதிக அமைச்சராக இருந்து உளவுத்துறை அதிகாரிகள் கொடுத்த தகவலை வச்சு அதன் மூலமாக அவங்க வந்து இந்த பக்கம் ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்குறாங்க. அது இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
ஓ!
எப்படி சொல்லலான்னு கேட்குறீங்க?
அதுக்குள்ள தெரிஞ்சிருச்சா சார்?
எப்படி சொல்லலான்னு கேட்குறீங்க? எப்படி சொல்லலான்னு கேட்குறது உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு? உங்ககிட்ட என்ன ஆதாரம் இருக்கு சொல்லுங்க.
இப்ப சொல்லலாம், அது தப்பு கிடையாதுன்னு சொல்றீங்க. என்ன வேணா சொல்லலாம்.
தன் கணவன் மேலே பழியை போட்டாங்க, பழியை போட்டவங்க தான் தப்பு பண்ணாங்கன்னு அந்த மாதிரி சொல்லிட்டு போகுது.
மினிஸ்டரா இருந்தா என்ன வேணா. அப்படி சொல்லல சார்.
அப்படித்தான் சொன்னாங்க, அப்படித்தான் சொன்னாங்க, அப்படித்தான் சொன்னாங்க, அப்படித்தான் சொன்னாங்க, அப்படித்தான் சொன்னாங்க.
இல்ல, அப்படி சொல்லல சார். பழிய போட்ட இல்ல சார். அப்படி சொல்லியிருந்தா நாங்க எதுக்கு அப்படி
ஆனால் அது நீங்கள் திசை திருப்ப பார்க்குறீங்க.
நாங்க
உங்களுக்கு எங்கேயோ குற்ற உணர்வு இருக்குது, காந்தன் டிவிக்கு எங்கேயோ குற்ற உணர்வு இருக்குது.
ஆ.
ஒருவேளை இந்த மேட்ரு உங்களுக்கு மாத்திரம் தெரிஞ்ச வச்சு எப்படிடா இந்த அமைச்சராக இருக்கிற இந்த jadeja மனைவிக்கு தெரிஞ்சு போச்சுங்கிற ஒரு பயத்தில் உங்களை காப்பாற்றிக்கிறதுக்காக இந்த கதை போடுறீங்கன்னு நான் சொல்கிறேன்.
சார், அவங்க அப்படி சொல்லலன்றதுக்கான ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு. அவங்க அப்படிதான் சொன்னாங்கன்றதுக்கான ப்ரூஃப் உங்ககிட்ட இருந்தா நீங்க காட்டலாம்.
என்கிட்ட கிடையாது, எனக்கு அது தேவையில்லை.
கிடையாம எப்படி சார் சொல்ல முடியும்?
அவங்க மந்திரியாக இருக்கிறவங்க சொல்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக சொல்கிறாங்க.
மந்திரி சொன்னா என்ன வேணா அப்படியே நம்பிடலாம். மந்திரி சொன்னா அப்படியே கண்ணு மூடிட்டு.
நீங்கள் அதை கேஸ் போடுங்கன்னு சொல்லிட்டாங்க. திருப்பி திருப்பி அதே பேசிக்கிட்டு இருக்கீங்க. என்ன பேச வர்றீங்க நீங்கள்?
ம்.
அவங்க தான் அதிகாரப்பூர்வ அமைச்சருங்கிறது நீங்கள் சொல்லிட்டீங்க. அமைச்சருக்கு ஆயிரக்கணக்கான சோர்சஸ் இருக்கும், அந்த சோர்சஸ் மூலமாக அவங்க தகவல் சொல்கிறாங்க. இல்லைன்றதை ப்ரூவ் பண்ணுங்க.
ம்.
நீங்கள் தானே ப்ரூவ் பண்ணணும். பொய் பேசுகிறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, அதுக்கு நீங்கள் தான் விளக்கம் கொடுக்கணும். jadeja வந்து ஒரு அயோக்கியன் முடிவு எடுக்க இது பண்ணுங்கிறதுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுறீங்க, அதை ப்ரூவ் பண்ணுங்க. அது இல்லையே, எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம், எப்படி சொல்லலாம்னு கேட்டுக்கிட்டு இருந்தால் என்னத்தை பதில் சொல்கிறது? ஒரே பதில் தான் சொல்லலாம். எப்படி ஏன் சொல்லக்கூடாதுங்கிறது தான் கேள்வி.
சார், நீங்க திரும்ப திரும்ப தப்பா புரிஞ்சுக்கிறீங்கன்னு நினைக்கிறேன் சார் கொஸ்டின்.
தப்புன்னு நீங்கள் சொல்கிறதுக்கு நீங்கள் யார்?
ஆ.
நீங்கள் யார் என்ன தப்புன்னு சொல்கிறதுக்கு? Who gave you the right?
உங்களுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது யார்? உங்களுக்கு ஏதோ jadeja மேலே ஒரு ஏதோ ஒரு மனசுக்குள்ளார இருக்குது, அதை வச்சு அவரை அசிங்கப்படுத்தணும்னு நீங்கள் ட்ரை பண்ணுறீங்க, முயற்சி பண்ணுறீங்க.
ம்.
எதிர்கேள்வி கேட்டாக்கா பதில் எப்படி சார் நீங்கள் சொல்லான்னு பேச கேட்குறவனை திருப்பி அடிக்க பார்க்குறீங்க. பொதுமக்கள் தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம் பொதுமக்கள். நீங்கள் உங்களுக்கும் பொதுமக்களுக்கு என்ன தொடர்பு? How representative you are with the public? கையில் ஒரு கேமராவும் ஒரு இது வந்துட்டாங்க, எதை வேணாலும் பேசிட்டு போகலாம், கேட்டுக்கிட்டு உட்காந்துட்டு இருப்பாங்களா?
இப்போது ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் இந்த மாதிரி ஃபேக் நியூஸ் அப்படின்ற ஒரு விஷயம் நீங்கள் சொன்ன மாதிரி நிறைய ஸ்ப்ரெட் ஆகுது இல்லையா? இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி அப்படின்ற மாதிரி என்னவா நம்ம எடுத்துக்கலாம்?
அது முற்றுப்புள்ளி வைக்கணும்னாக்கா இந்த சோசியல் மீடியாவுக்கு இப்போ போகிற போக்கு பார்த்தாக்கா சென்சார் வர வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. ரெண்டு இடத்துக்கு சென்சார் தேவைப்படுது. டிவி சீரியல்கள் சென்சார் தேவைப்படுது. அடுத்தது இது மாதிரி யூடியூப்புகளுக்கெல்லாம் ஒரு சென்சார் தேவைப்படுது. வந்துருச்சு. அவங்க கொண்டு வந்தாங்க, டெல்லியில் கொண்டு வந்தாங்க. அது எப்படி நல்லா தப்பிச்சுக்கிட்டீங்க. மோடி அந்த ஆப் ஒன்று செல்ஃபோன்லாம் வைக்கணும்னு சொன்னார், அது வச்சிருந்தாக்க இது நம்ம எல்லோரும் உள்ளே போயிருப்போம்.
ம்.
அது மாதிரி தானே குழந்தார். குழந்த உடனே அப்புறம் தான் தெரிஞ்சது இவரே மாட்டிக்கிட்டு உள்ளே போயிடுவார்னு தெரிஞ்ச அப்புறம் தான் பேசாமல் வித்ட்ரா பண்ணிட்டார்.
ம்.
அந்த ஆப்பை நிறுத்தினாங்கல்ல. பேச்சு சுதந்திரம் பூரா போகிறதுக்கு இருந்தது. நாமளும் ஒரு கட்டுப்பாடு நம்ம வச்சுக்கணுமா? மீடியா நம்ம கையில் இருக்குதுங்கிறதுக்காக வாயில் வந்த கதையெல்லாம் பேசக்கூடாது. யாரை வேணாலும் நீங்கள் வந்து அசிங்கப்படுத்திடலாம், அது பெரிய விஷயம் இல்லை. இன்றைக்கி அதை சட்டை பண்ணுறவங்க ரொம்ப குறைச்சலாயிட்டாங்க. அது ஒரு காலம். ஒரு சின்ன ஒரு கதை சொல்கிறேன், வழக்கமாக சொல்கிற கதை தான். இந்த காலத்தில் என்எஸ் கிருஷ்ணன் மணமகள்ங்கிற ஒரு படத்தில் ஒரு காட்சி வரும். அதில் ஒரு ட்ராமா மாதிரி ஒரு சீன் வரும். என்எஸ்கேயும் அவருடைய நண்பரும் பேசிக்கிட்டு வருவாங்க. ராத்திரி 10 11 மணி ரோட்டில் பேசிக்கிட்டு வருவாங்க. பேசிக்கிட்டு வரும்போது ஒரு வீட்டில் லைட்டெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். ஒரே நிசப்தமாக இருக்கும், ஈ காக்கா இருக்காது. அந்த ஒரு வீட்டில் லைட்டெல்லாம் எரிஞ்சிக்கிட்டு இருக்கும். யாரோ ஒரு 2-3 பேர் போகிற வர்ற மாதிரிலாம் இருக்கும். அந்த ஃப்ரெண்டு சொல்லுவார், என்எஸ்கேவோட ஃப்ரெண்டு, அண்ணா அந்த வீட்டை பாருங்க அண்ணா. ஏன் என்னப்பா அப்படின்னு. ஏன்னா சரியில்லைண்ணே. என்ன சரியில்லைண்ணா? விடிய விடிய லைட்டு எரியுது, யார் யாரோ வர்றாங்க போகிறாங்க, என்னன்னே புரியல, ஏதோ தப்பாக நடக்குதுண்ணே அப்படின்னு. அப்படியா? சரி, பாக்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்பார். யார் பாக்கெட்டில்? உன் பாக்கெட்டில் தான். பாக்கெட்டில் என்ன இருக்குது? பேனா இருக்குது, இப்போ கொஞ்சம் பேப்பர் இருக்குது, கொஞ்சம் பணம் இருக்குது அப்படின்னு. அப்படி சொன்னால் என்ன அர்த்தம்? பேனா இருக்குதுனாக்கா பேனாவில் இங்க் இருக்குதா, பேப்பர்னாக்கா அது என்ன பேப்பரு, பணம் வச்சுருக்கேங்கிறிய, அந்த பணம் எவ்வளோ பணம் இருக்குது இரு நான் பார்த்துட்டு சொல்கிறேன். பார்க்காம சொல்ல, அது எப்படி நான் பார்க்காம சொல்ல முடியும்? அந்த வீட்டில் லைட் எரிஞ்சு யார் யாரோ போகிறாங்கன்னாக்கா பார்க்காமையே மகா மோசம்னு கதையெல்லாம் சொல்லி போடலாம். ஆனால் உன் பாக்கெட்டில் என்ன இருக்குன்னு கேட்டால் பார்த்து தான் சொல்லணும் அப்படிம்பாரு. இதை தான் உங்களுக்கு சொல்கிறேன், மீடியாக்களுக்கு சொல்கிறது அதுதான். யார் மேலே வேணாலும் பழியை போடலாம். அந்த காலத்தில் அதெல்லாம் வந்து பெரிய இஷ்யூவாக இருந்தது. இன்றைக்கி அதை பற்றி கவலைப்படுறது இல்லை. இன்னும் சொல்கிற கேளுங்க, இப்போ பிரபலம் ஆகிட்டாக்கா பல பெண்களோடு இருந்தாக்கா இப்போ மரியாதை ஜாஸ்தி, பல ஆண்களோடு இருந்தால் மரியாதை ஜாஸ்திங்கிற காலமாக மாறி போச்சு. இன்னைக்கு ஒரு தடவை என்னை வந்து ஒரு மிரட்டல் ஒன்று வந்தது. இவருடைய கணக்கில் இவருக்கு பினாமியாகவும் இவருக்கு பினாமியாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஏதாவது வரிச்சா சொல்லி அக்கௌண்ட்டெல்லாம் சரிப்படுத்தி வச்சுக்கோ, ரெய்டு வரதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னாங்க. ஒரு ஃபோன் கால். நான் சொன்னேன், நான் கொஞ்சம் பேசிட்டுமான்னு. சொல்லுங்க நாங்கள். நீங்கள் ரெய்டு பண்ணுறதை பற்றி எனக்கு ஆட்சேபனை இல்லை, தாராளமாக வந்து பண்ணுங்கள். ஆனால் செய்தி கொஞ்சம் தயவு செய்து நான் சொல்கிற மாதிரி போடணும்னு. என்ன போடணும்? காந்தராஜ் வீட்டில் அதிரடி ரெய்டு, கோடிக்கணக்கில் பணம் கைப்பற்றப்பட்டது, பல முக்கிய தஸ்தாவேஜ் ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டன அப்படின்னு போடணும் செய்தின்னு. என்ன சார் இப்படி சொல்றீங்க? ஆமாம் சார், நீங்கள் பாட்டுக்கு வந்து தேடி பார்த்துட்டு சோதனையில் ஒன்றுமே சிக்கவில்லைன்னு போட்டிங்கன்னா கடன் கொடுத்தவன் போகிறோம் வீட்டுக்கு வந்துடுவான். ரைடில் கூட இவன் கையில் காசு இல்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. இவனுக்கு கடனை கொடுத்து வச்சுருக்கேன், என்ன வேணா தேடணும்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷம் வந்துடுவான், நான் மாட்டின்னு முழிப்பேன். அதனால் இந்த மாதிரி போட்டிங்கன்னா, ஓ வாத்தியாருக்கு பிளாக் மணிலாம் நிறையா வச்சுருக்காரு, சமூகத்தில் ஒரு கௌரவம் இருக்குது சார் அப்படின்னு. நீங்கள் சமூகத்தில் சமூக அந்தஸ்துமா, என்ன பெரிய பணக்காரன், ஒரு ரெய்டு கூட நடக்கலை, அவ்வளோதான் கதை. இன்றைக்கி கந்தல் மரியாதையே கிடையாது. அந்த காலத்தில் இருந்தது. எங்கள் ஊரில் ஒருத்தர் பெரிய ஃபேமஸாக ஒரு ஜவுளி கடை வச்சுருந்தார். அவர் வந்து ரைடு ஆகி பாப்பர் ஆகிட்டார். ஊர் கூடி பேசுனாங்க, பாப்பர் ஆகிட்டான் பாப்பர் ஆகிட்டான். இன்றைக்கி பாப்பர் ஆகிட்டாங்கிறது வந்து தப்பிச்சு அக்கௌண்ட்டு தப்பிக்கிறதுக்கான ஒரு பெரிய மிகப்பெரிய வழி. ரைடு நடக்கிறதுக்கு வந்து உங்களுடைய இது ஸ்டேட்டஸ் சிம்பிள், உங்களுக்கு சமூக அந்தஸ்தில் ஒரு இது பெரிய இடம் அது. அவ்வளோ பணம் எடுத்தாங்க தெரியுமில்ல அப்படி. ஐயோ அப்படியே நம்ம நினச்சதை விட பெரிய ஆள் போல் இருக்கே, அப்படி போகுது இப்போ காலம், அப்படி மாறி இருக்குதுமா. அதனால் இதெல்லாம் பேசி நேரத்தை வீண் பண்ணிக்கிட்டு இருக்காது. அந்த காலத்தில் எங்கள் காலத்தில் அப்பாஸ் அலி பைக்குன்னு ஒரு கிரிக்கெட் பிளேயர் இருந்தாருமா. ரொம்ப ஹேண்ட்ஸம் ஃபெலோ, ஒரு இளவரசர் வேறு. அவர் சென்னை மேட்சில் தான் மேட்ச் முடிஞ்சிட்டு அவர் ஏதோ ஒரு பெருசாக ஸ்கோர் பண்ணியிருந்தார். முடிச்சுட்டு பெவிலியனுக்கு திரும்பி வர்றாரு. ஆடியன்ஸ்லேருந்து ஒரு பொண்ணு ஓடி போய் அவரை கட்டிப்பிடிச்சி முத்தம் கொடுத்துச்சு.
அன்றைக்கி அது பெரிய இஷ்யூ, அந்த முத்தம் கொடுத்தாங்க. இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் விஷயமே இல்லை. இன்றைக்கி அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஒரு நடிகர்னாக்காக்கா அந்த அந்த நடிகையோட தொடர்பு இருக்குது, அந்த நடிகனோட தொடர்பு இருக்கிறதெல்லாம் இன்றைக்கி சமூக அந்தஸ்து. இப்போ ஜெயலலிதாவும் எம்ஜிஆருக்கும் என்னம்மா கனெக்ஷன் சொல்லுங்கள்?
ம்.
என்ன கனெக்ஷன்? சொந்த பொண்டாட்டி VN Janaki கண்ணம்மாப்பேட்டையில் கொண்டு போய் வச்சுட்டீங்க. எம்ஜிஆர் சமாதியில் யாரா இருக்கான்னாக்கா ஜெயலலிதா. ஜெயலலிதாவுக்கும் எம்ஜிஆருக்கும் என்ன உறவு? அவர் சமாதியில் எப்படி கொண்டு போய் வச்சிங்க? அவங்க சிஎம்மாக இருந்தாங்கன்னு சொன்னீங்கன்னாக்கா VN ஜானகின்னா சிஎம்மாக இருந்தாங்க. அவங்கள அவங்க பாடி ஏன் அங்கே வைக்கல? இதுக்கெல்லாம் என்ன சமூக நீதி என்ன கொடுக்க போகிறீங்க? என்ன வியாக்கியானம் கொடுக்க போகிறீங்க? காலம் மாறி போச்சு. எங்களுடைய காலங்கள் வேறு, உங்களுடைய காலங்கள் வேறு. எது இன்னும் ஒரு 10 வருஷம் கழித்து காலங்கள் வேறு. நீ இன்றைக்கி கல்லூரியில் ஒரு கல்லூரியில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். இப்போ பெண்ணும் ஆணும் வந்து எப்படி இருக்கிறாங்கங்கிறத என்னால் கண்ணை கொடுத்து பார்க்க முடியல. இதெல்லாம் ஏன் சார் பெருசாக எடுக்கிறீங்கிறாங்க. காலமெல்லாம் மாறிப்போச்சு. இன்னும் இந்த பழைய கதையெல்லாம் வச்சுக்கிட்டு ஜடேஜாங்கிற ஒரு கிரிக்கெட் பிளேயர் பின்னாடி ஒரு பொண்ணு போகலன்னா தான் அவருக்கு அவமானம். 10 பொண்ணு இது பண்ணால் தான் அவர் பாப்புலராக இருக்காருன்னு அர்த்தம். அதனால் சமூக அந்தஸ்து அது தேவை.
இதுக்கு நன்றி.